சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இலக்கு வைக்கப்பட்ட பிரான்ஸ் ஆப்பிரிக்க நாட்டின் அதிரடி நடவடிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான செனகலின் பிரதம மந்திரி மிக விரைவிலேயே நாட்டில் இருக்கின்ற அனைத்து வெளிநாட்டு ராணுவ தளங்களையும் மூடப்போவதாக அறிவித்திருக்கிறார். இது முக்கியமாக ஆப்பிரிக்க நாட்டின் முன்னாள் காலனித்துவ ஆட்சியாளரான பிரான்ஸை இலக்காக கொண்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லி கூறப்படுகின்றது. குறித்த நடவடிக்கைகளுக்கு காலக்கெடு எதையும் விதிக்கவில்லை என்ற தகவலும் வெளியாக இருக்கின்றது. தேசிய சட்டமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடந்த பொதுக் கொள்கை அறிக்கையின் போது பிரதமர் உஸ்மான் சோன்கோ இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். செனகல் நாட்டில் செயல்பட்டு வருகின்ற பிரான்ஸ் ராணுவ முகாமை மூட வேண்டும் என கடந்த வாரம் செனகல் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். செனகல் ஒரு சுதந்திர நாடு, அது ஒரு இறையாண்மை கொண்ட நாடு மற்றும் இறையாண்மை ஒருபோதும் வெளிநாட்டு ராணுவ தளங்களின் இருப்புக்கு இடம் அளிக்காது எனவும் ஜனாதிபதி தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். பிரதம மந்திரி உஸ்மான் சோன்கோ குறிப்பாக பிரெஞ்சு துருப்புக்களை குறிப்பிடவில்லை என்றாலும் உண்மையில் பிரான்சை குறிவைத்தே செனகல் நிர்வாகம் இந்த முடிவுக்கு வந்துள்ளதாக கூறுகின்றார்கள். ஏனெனில் செனகலில் வேறு எந்த வெளிநாட்டு படைகளும் ராணுவ தளங்களும் இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படுகிறது. ஆப்பிரிக்காவின் பெரும் பகுதியை முன்னர் பிரான்ஸ் தம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. ஆனால் ஆப்பிரிக்க கண்டத்தை இழிவுபடுத்தும் மற்றும் கடும்போக்கு அணுகுமுறையின் காரணமாக பிரான்ஸ் சில ஆப்பிரிக்க தலைவர்களினுடைய எதிர்ப்பை எதிர்கொண்டிருக்கிறது. சமீப ஆண்டுகளில் சாட், நைஜர் மற்றும் புர்கினா பாசோ உட்பட பல மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் பிரான்ஸ் இதேபோன்ற பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அங்கு பல ஆண்டுகளாக தரையில் இருந்த பிரெஞ்சு துருப்புக்கள் வெளியேற்றப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுரங்கப்பாதையில் சிக்கிய நூற்றுக்கணக்கான மக்கள் லண்டனில் பரபரப்பு என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. லண்டனில் இருந்து பாரிஸ் செல்லும் ரயில் ஒன்றில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக ஒரு மணி நேரம் பயணிகள் சுரங்கப்பாதையில் சிக்கிக் கொண்டதாகவும் சுற்றுலா செல்லும் திட்டத்தில் இருந்த பயணிகள் பலர் கடும் அவஸ்தைக்கு உள்ளானார்கள் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. லண்டனில் இருந்து பாரிஸ் செல்லும் ரயில் ஒன்று பாரிஸ் ஹரிடூனோட் ரயில் நிலையத்தை சென்றடைய வேண்டிய நிலையில் சுமார் 6 மணியளவில் வழியிலேயே சுரங்கப்பாதைக்குள் பழுதாகி நின்றுவிட்டது. இந்த பழுதின் காரணமாக ரயிலின் கதவுகளும் திறக்காமல் போதுமான காற்றும் வெளிச்சமும் கிடைக்காமல் சுமார் 800 பயணிகள் சுமார் 3 மணி நேரம் சுரங்கப்பாதைக்குள் ரயிலுக்குள் சிக்கி அல்லல் பட்டிருக்கிறார்கள். 3 மணி நேரத்திற்கு பின்னர் மெல்ல நகர்ந்த ரயில் கிளைஸ் ரயில் நிலையத்தை சென்றடைய மக்கள் அந்த ரயிலிலிருந்து வெளியேற்றப்பட்டு வேறொரு ரயிலில் ஏற்றப்பட்டிருக்கிறார்கள். பலர் அடுத்து பிடிக்க வேண்டிய ரயிலை தவறவிட பலரது விடுமுறை திட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கிறிஸ்துமஸ் பண்டிகை நேரத்தில் விடுமுறையை மகிழ்ச்சியாக செலவிட திட்டமிட்டிருந்த பலர் பணச்செலவு திட்டத்தில் மாற்றம் என பல பிரச்சினைகள் எதிர்கொள்கின்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சுரங்கப்பாதையில் சிக்கிய ரயிலில் பழுது நீக்கப்பட்டு விட்டதாகவும் தற்போது அந்த பாதையில் ரயில் சேவை சீராக்கப்பட்டதாகவும் ஏரோஸ்டார் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். கேம்பிரிட்ஜ் பகுதியில் சேவைகள் ஜனவரி 5 வரை தடைப்பட்டிருக்கின்றன. Cross Country, Greater Anglia, Great Northern மற்றும் தேம்ஸ்லிங்க் ஆகியவை பாதிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது.
12 இத்தாலிய போர் விமானங்களை வாங்க தயாராகும் ஆஸ்திரியா என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஷாப் 105 விமானங்களுக்கு பதிலாக இத்தாலியில் தயாரிக்கப்பட்ட 12 M346FA போர் விமானங்களை வாங்க ஆஸ்திரியா திட்டமிட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ராணுவ ஆதாரங்களை மேற்கோள் காட்டி கிரோன் செய்தித்தாள் இத்தாலியினுடைய லியோனார்டோ தயாரித்த விமானங்களுக்கு சனிக்கிழமையன்று இத்தாலிய பாதுகாப்பு அமைச்சகத்துடன் ஒரு கடிதம் கையெழுத்திட உள்ளது என தெரிவித்திருக்கிறது. இந்த ஒப்பந்தம் குறித்து தற்போது இத்தாலிய அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது என்றும் ஆஸ்திரிய பாதுகாப்பு அமைச்சகம் கூறியிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் இத்தாலிக்கும் ஆஸ்திரியாவிற்கும் இடையிலான ஒத்துழைப்பின் வலிமையை காட்டுகிறது என்றும் ஆஸ்திரிய அதிபர் ஹார் நெஹாம்பர் கூறியிருக்கின்றார். இந்த ஒப்பந்தத்தின் முடிவில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்த இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனிக்கு என்னுடைய சிறப்பு நன்றி அப்படின்னு சொல்லியும் நெஹாம்பர் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். மொத்த கொள்முதல் செலவு இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை, ஆனால் சுமார் 1 பில்லியன் யூரோக்கள் அதற்காக பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அந்த செய்தித்தாள் கூறியிருக்கிறது. இந்த ஜெட் விமானங்கள் விமான பயிற்சி, தரைப்படைகளுக்கான ஆதரவு மற்றும் வான் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்படும் என்றும் ஆஸ்திரிய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. மருத்துவமனைக்கு இஸ்ரேலிய ராணுவம் தீ வைத்தது போர்க்குற்றம், கொந்தளிக்கும் ஈரான் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கமல் அத்வான் மருத்துவமனைக்கு இஸ்ரேலிய ராணுவம் தீ வைத்தது போர்க்குற்றம் அப்படின்னு சொல்லி ஈரான் தெரிவித்திருக்கிறது. வடக்கு காசாவில் இஸ்ரேல் ராணுவத்தினருடைய செயற்பாடானது மனிதாபிமான எல்லைகளை மீறி சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ஈரானினுடைய வெளியுறவு அமைச்சகம் வடக்கு காசாவில் இருக்கின்ற கமல் அத்வான் மருத்துவமனைக்கு எதிரான இஸ்ரேலினுடைய ராணுவத்தின் காட்டுமிராண்டித்தனமான ஆக்கிரமிப்பை கண்டித்திருக்கிறது. இந்த மருத்துவமனை மீதான தாக்குதலை போர்க்குற்றம், மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள், சர்வதேச சட்டத்தின் மிக மோசமான மீறல் ஆகியவற்றின் சமீபத்திய உதாரணம் அப்படின்னு சொல்லி ஈரான் தெரிவித்திருக்கின்றது. காசாவினுடைய முற்றுகையிடப்பட்ட பகுதியின் வடக்கில் கடைசி பெரிய செயல்பாட்டு சுகாதார வசதியாக இருந்த இந்த மருத்துவமனையை எரிப்பது காசாவில் உள்ள சுகாதார அமைப்பை முற்றிலுமாக அழித்துவிடும் அப்படின்னு சொல்லியும் அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகேய் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் நடந்து வருகின்ற இனப்படுகொலையினுடைய ஒரு பகுதியாகும் அப்படின்னு சொல்லி பகேய் கூறியிருக்கிறார். இந்த குற்றம் தொடர்பாக தொடர்புடைய சர்வதேச நிறுவனங்கள் மௌனம் சாதிப்பது நியாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியும் அவர்களை சர்வதேச அளவில் போர்க்குற்றவாளிகளாக்குகிறது அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். மறுபுறம் ஏவுகணைகளின் இலக்காகும் விமானங்கள் ரஷ்யாவின் பங்கே அதிகம், அதிர வைக்கும் எண்ணிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. தற்போது நடந்து வருகின்ற உலகளாவிய யுத்தங்களினால் ஏற்படுகின்ற ஏவுகணை தாக்குதல்கள் பயணிகள் விமானங்களுக்கு கடும் அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஏவுகணை தாக்குதல்களில் ரஷ்யாவின் பங்கே அதிகம் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது விமான சேவை நிபுணர்கள் பலர் குறிப்பிடுகையில் கடந்த தசாப்தத்தில் பயணிகள் விமானங்கள் நடுவானில் சுடப்படுவது விமான பயணிகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்கள். கிறிஸ்துமஸ் தினத்தன்று கஜகஸ்தான் நகரமான அக்டாவ் அருகே அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று நெருப்பு கோளமாக வெடித்து சிதறியது. மொத்தமுள்ள 67 பயணிகளில் 38 பேர் கொல்லப்பட்டார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் வெடித்த அரசியல் மோதல்களால் சுட்டு வீழ்த்தப்பட்ட மூன்றாவது பெரிய பயணிகள் விமானம் இதுவென்றே கூறப்படுகிறது. இந்த விமானமானது ரஷ்யாவின் செச்சினியா பகுதி மீது பறந்து கொண்டிருந்த போது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. தொடர்புடைய பகுதியில் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலை முறியடிக்கும் விதமாக ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட்டு வந்திருக்கின்றது. குறித்த விமானமானது அஜர்பைஜான் தலைநகரில் இருந்து செச்சினியாவின் கிரோன்சி பகுதிக்கு பயணப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த கொடூர சம்பவமும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் தொடர்புடைய விமான விபத்துகளால் கொல்லப்பட்ட பயணிகளின் எண்ணிக்கையை 330 என உயர்த்தியிருக்கிறது. சம்பவம் நடந்த புதன்கிழமை அன்றே ரஷ்யாவும் கஜகஸ்தானும் இது பறவைகளால் ஏற்பட்ட அசம்பாவிதம் என்றே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் விமான பாகங்களில் சுடப்பட்டதன் அடையாளம் இருப்பதாக ஆய்வாளர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டால் இது இரண்டாவது முறையாக பயணிகள் விமானம் ஒன்றை russia வீழ்த்தியதாக கருதப்படும். 2014 மலேசிய விமானம் ஒன்றை உக்ரைனில் வைத்து russia சுட்டு வீழ்த்தியது. அதில் 283 பயணிகளும் 15 ஊழியர்களும் மொத்தமாக கொல்லப்பட்டார்கள். 15 மாதம் நீண்ட விசாரணையின் முடிவில் ரஷ்ய தயாரிப்பான பக் ஏவுகணையால் தாக்குதல் நடந்தது உறுதி செய்யப்பட்டது. கடந்த 2020ஆம் ஆண்டு உக்ரைன் பயணிகள் விமானம் ஒன்று ஈரானில் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதில் 176 பேர் கொல்லப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அநியாயமாக பறிபோன அப்பாவி மக்களின் உயிர் அஜாக்கிரதையான ராணுவ நடவடிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்திருக்கின்ற நைஜீரியா நாட்டில் தவறுதலாக பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் பலியாகி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நைஜீரியா நாட்டில் பல பயங்கரவாத இயக்கங்கள் மற்றும் கிளர்ச்சியாளர்கள் குழுக்கள் இயங்கி வருகின்றன. இவர்கள் அடிக்கடி பாதுகாப்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இதில் பலர் உயிரிழந்து வருகிறார்கள். பயங்கரவாத குழுக்களுக்கு ராணுவத்தினரும் தக்க பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் நைஜீரியா சொகுடா மாகாணம் சிமிலி என்ற பகுதியில் கிளர்ச்சியாளர்கள் குழுவினர் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவர்கள் அந்த பகுதியில் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். சரமாரியாக குண்டுகளை வீசியிருக்கிறார்கள். ஆனால் இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 10 பேர் இறந்திருக்கிறார்கள். கிளர்ச்சியாளர்கள் குழு என நினைத்து தவறுதலாக நடத்திய தாக்குதலால் 10 பேரும் இறந்திருப்பதாக நைஜீரிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ராணுவத்தின் இந்த தவறுதலான செயற்பாட்டிற்கு உலக அளவில் பல கண்டனங்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக மத்திய கிழக்கின் சிறந்த உதைப்பந்தாட்ட வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ துபாயில் வழங்கப்பட்ட விருது என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. 2024 மத்திய கிழக்கின் சிறந்த உதைப்பந்தாட்ட வீரராக கிறிஸ்டியானோ ரொனால்டோ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கான விருது நேற்று வெள்ளிக்கிழமை துபாயில் வழங்கப்பட்டிருக்கிறது. உலகளாவிய உதைப்பந்தாட்டத்திற்கென பல வீரர்கள் இருந்தாலும் உதைப்பந்தாட்ட வீரர் என்றால் முதலில் நினைவுக்கு வருவது கிறிஸ்டியானோ ரொனால்டோ தான். இந்த பாராட்டு ரொனால்டோவின் புகழ்பெற்ற வாழ்க்கைக்கு மற்றொரு மைல்கல்லை சேர்க்கிறது என்றுதான் கூற வேண்டும். அவருடைய கால்பந்து பயணத்தின் ஒவ்வொரு திட்டத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் திறனை எடுத்துக்காட்டுகிறது என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.